வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, திருமண பொருத்தத்தில் பிரியாத தம்பதிகளாக வாழ்வார்களா? அதை எப்படி பொருத்தம் பார்க்கறது, அந்த பொருத்தத்தை எப்படி செயல்படுத்துறது ஜாதகத்தில் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி உங்கள் ஜாதகம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தகவலுக்கும் ஜாதகம் பார்க்க eight five nine three nine seven zero two one four eight five nine three nine seven zero two one four Palakkad Sangamam ஜோதிட அறக்கட்டளை, ஜோதிடர் குரு மணிகண்டன். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் நம்பரை சொல்லியிருக்கேன். உங்களுடைய எந்த ஜாதக சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எல்லா சூட்சும வலு பலன்களை செயல்படுத்துவதற்கும் உங்கள் தொழில் எப்பொழுது, திருமணம் எப்பொழுது, எந்த மாதிரி முகூர்த்த புள்ளியும் லக்ன புள்ளியும் இயக்குவது, இயக்கி எப்படி நம்ம தொழிலை சரி செய்வது அப்படிங்கிறதுக்கு தொடர்பு கொள்ள என்னுடைய மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. Eight five nine three nine seven zero two one four. இப்போது திருமணம் தம்பதிகள் பிரியாமல் இருக்கக்கூடிய விதி என்னென்னு பார்ப்போம். அப்போது ஆண்கள் ராசி பெண்களுக்கு லக்னமாகவோ, பெண்கள் ராசி ஆண்களுக்கு லக்னமாகவோ, ஆணுக்கு எட்டாம் அதிபதி பெண்ணுக்கு இரண்டாம் அதிபதியாக இரண்டாம் பாவகத்தில் இருந்தாலும், அதே போல் ஆணுக்கு ஏழாம் அதிபதி பெண்ணுக்கு எட்டாம் அதிபதியாக இருந்தாலும், அதேபோல் குரு பெண்ணுக்கு குரு நின்ற வீடு ஆணுக்கு அதே குரு அந்த இரண்டாம் இடத்தில் இருந்தாலோ, அதாவது அந்த பெண்ணுக்கு இருக்கும் இடத்தில் இரண்டாம் இடத்தில் ஆண் ஜாதகத்தில் இருந்தாலோ, அதேபோல் செவ்வாய் தன் சொந்த நட்சத்திரங்களில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருந்தாலோ, அவர்களுக்கு இந்த விதிகளில் ஏதாவது ஒரு விதி இருந்தாலும் அவர்கள் இணை பிரியாமல் வாழும் தம்பதிகளாக இருப்பார்கள். அந்த விதிகளோடு மாந்தி தொடர்பு கொள்ளக்கூடாது. இந்த ஒரே ஒரு பாயிண்ட் தான். வேற ராகு கேது தொடர்பு பெற்றாலும் அவங்க எத்தனை வம்பு வழக்கு சண்டைகள் வந்தாலும் இணை பிரியாமல் இருப்பாங்க. அப்போது இந்த மாதிரி பாவகங்களிலும் உள்ள சூட்சம வலுன்ட்டு இருக்குது அந்த கிரகங்களுக்கு, அதாவது மாங்கல்ய பாக்கியத்திற்கும் குடும்ப சந்தோஷத்திற்கும் வாழ்க்கைக்கும் அந்த சூட்சம வலு திருமண புள்ளி திருமண லக்னம் எது, அந்த லக்னத்தை வலுப்படுத்தி திருமணம் செய்தால் அவர்கள் எத்தனை வம்பு வழக்கு வந்தாலும் இணை பிரியாத தம்பதிகளாக வாழ்வார்கள். அதே போல் ஒரு தொழில் இயக்குவதற்கும் அப்படித்தான். தொழில் லக்னம் தொழில் புள்ளின்னு இருக்குது. அது எந்த நேரத்தில் அப்படின்னு நாம் செயல்படுத்தி அந்த தொழில் புள்ளி தொழில் முகூர்த்த லக்னத்தை நம்ம செயல்படுத்தி வெற்றி பெற்றால் எந்த தொழிலையும் வெற்றி பெற முடியும். அப்போது உங்களுடைய ஜாதகத்திலும் இந்த மாதிரி விஷயங்களுக்காக நாட்களை கடத்தாமல் நீங்கள் செயல்படலாம். எப்படின்னா, இப்போ ஒரு திருமணம் உங்களுக்கு முப்பத்தஞ்சு வயசில் தான் ஆகுதுன்னா, நீங்கள் இருபத்தி அஞ்சு வயசுலேருந்தே உங்களுடைய எல்லா செயல்களையும் விட்டு அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அது பின்னாடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ இந்த நேரத்தில் உங்கள் திருமணம் இந்த வயது இந்த காலகட்டத்துக்குள்ளே நிர்ணயிக்கப்படுதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அலைஞ்சால் போதும்.
அப்போ உங்களுக்கு அந்த திருமண அமைப்பு ரெடி ஆகிடும். அதே மாதிரி தொழில்லையும் உங்கள் தொழில் இப்போ நடைமுறைக்கு நீங்கள் என்ன தேவையோ உங்களுக்கு அதுக்குண்டான தொழிலை நீங்கள் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு வலுவான தொழில் எப்போ, வலுவான சூழ்நிலை எப்போ அமைங்கிறது உங்கள் ஜாதகத்தில் தொழில் புள்ளி தொழில் லக்கணத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்பாடு எப்படியும் வெற்றியை தரும். திருமணமும் தொழிலும் ஒரு ஜாதகருக்கோ ஜாதகிக்கோ ரொம்ப முக்கியம், வாழ்க்கைக்கு வலு கொடுக்கக்கூடியது. அப்போது வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளத்துடன். உங்கள் கேரளா Mrk குரு ஜோதிடாலயத்தின் ஜோதிடர் குருமணிகண்டன், சங்கமம் ஜோதிட அறக்கட்டளை நிறுவனர் குருமணிகண்டன். எனது phone number eight five nine three nine seven zero two one four. வணக்கம், வாழ்க வளமுடன்.